பசும்பொன் தேவரையா எங்க அடைச்சு வச்சிருக்காங்க?
அவர் இருந்த செல்லு வந்து
சார், உங்களுடைய புத்தகத்துல வந்து paalsamiyum pasumpondevarum அப்படின்னு சொல்லிட்டு
தேவரையா என் தெய்வம், தேவரையா என் தெய்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. அந்த அலுப்பு முறிக்கும் போது, சோம்பல் முறிக்கும் போதெல்லாம் இதை தான் சொல்லுவார். அப்போ நான் வந்துட்டு கேட்டேன், முத்துராமலிங்க தேவர் இருந்த நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு மட்டும்தான், எங்கள் தெய்வத்துக்கு மட்டும்தான் நான் ஆடலி வேலை பார்த்தேன், அவர் வேறு யாருக்கும் ஆடலி வேலை செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னா
கைதிகளோட உடை அப்படின்றது இந்த மாதிரி ஒரு வருட கால சிறை கைதிகளுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. எதுக்காக சிறை கைதிகளுடைய உடையை வந்து அவங்க விரும்பி கேட்டாங்க சார்? இதுக்கு பின்னாடி ஏதாவது
அது கொஞ்சம் கண்டு காணாமல் விட்டுருவாங்க, துணிமணியை கொடுப்பாங்க, உடனடியாக வேலையில் இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
வேற ஏதாவது ஒரு வழக்கு இருந்தா என் மேல போடுங்க, ஒரு 6 மாதம் ஒரு வருடம் நான் உள்ள போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுடைய மனநிலை இந்த அளவுக்கு மாறுறதுக்கான காரணம் என்ன சார்?
paalsaami மாதிரி அபூர்வ கேஸுகள் ஒரு இடத்த தாண்டி வரும்போது பூராமே ஒரு இடத்த தொட்டு கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வருவார். எனக்கு அது என்னன்னு தெரியல. அப்புறம் அவராக வந்துட்டு
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், உங்களுடைய புத்தகத்துல வந்து paalsamiyum pasumpondevarum அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருந்தது.
ஆமாம்
அதுல வந்து ஸ்டார்டிங் வரிகளே எப்படி இருந்ததுன்னா, ஒரு குற்றவாளி வந்து சிறைக்கு போகிறாங்க. அந்த குற்றவாளி வந்து 100 முறைக்கு மேல ஆல்ரெடி சிறைக்கு போயிருக்கிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு டைம் அவங்க உள்ள போகும்போதும் செய்திகள் எல்லாம் வந்து 100 முறை சிறைக்கு போனவங்க மறுபடியும் சிறைக்கு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் வரா மாதிரி எழுதியிருந்தீங்க.
ஆமாம் ம் ஆமாம்
ஸோ ஒரே குற்றவாளி அடுத்தடுத்து திரும்பவும் நான் வந்து சிறைக்குள்ள இருக்கிறது எனக்கு வந்து ஓகேவா இருக்கு, வெளி உலகத்தை விட நான் சிறைக்குள்ளவே இருந்துக்கிறேன் அப்படின்ற மனநிலை வர்றதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கும்?
ம். அதில் வெளியில் அவங்களுக்கு பாதுகாப்பின்மைங்கிறது தான், ஒரு வேலை இல்லாமல் இருக்குது. இவங்களுக்கு இந்த சிறை பழக்கம் வந்து அப்படியே அவங்க பழகிடுவாங்க. உங்களுக்கு சொன்ன ஆச்சரியமாக இருக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், மிக கடுமையான உழைப்பை செலுத்தக்கூடியவங்கெல்லாம் சிறைக்கு வராங்க. அந்த உழைப்புக்கு வெளியில் இப்போ 1000 ரூபா கொடுத்தா கூட அவ்வளோ அவங்க வேலை வாங்க முடியாது. அதை காட்டிலும் கூடுதலான தன்னோட உழைப்பை கொடுப்பாங்க. சொற்ப பீடிகளுக்காகவும் உணவு கொடுக்கறதுக்காகவும் அந்த சிறையில் சின்ன சின்ன சலுகைக்காகவும் அந்த வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க அந்த சூழலை அவங்க பயன்படுத்தி வராங்க. காவல்துறையிலையும் அவங்கள பொய் கேஸு போட்டு உள்ளே கொண்டுட்டு வர்றது இருக்கிறாங்க. தானாக முன் வந்து சிறைக்கு வரணும். இப்போ இதில் ரெண்டு வகையான.
பால்சாமியை பொறுத்த வரைக்கும் அதுல எப்படி எழுதிருந்தீங்கன்னா, அவங்களே வந்து ஏதாவது ஒரு கேஸ் இருந்தா போடுங்கப்பா, ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் உள்ள போயிட்டு வெளியே வர மாதிரியான கேஸ் இருந்தா போடுங்கப்பா அப்படின்ற மாதிரி எழுதிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்படி இருக்கும்போது ஒரு கைதியே தானா முன் வந்து தான் வந்து தவறே செய்யலைனாலும் வேற ஏதாவது ஒரு வழக்கு இருந்தா என் மேல போடுங்க, ஒரு 6 மாதம் ஒரு வருடம் நான் உள்ள போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்களுடைய மனநிலை இந்த அளவுக்கு மாறுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதில் வெளியில் அவங்களுக்கு ஆதரவு இல்லை, சரியான பாதுகாப்பின்மைங்கிறது இல்லை. நான் அதுலேயே அந்த பால்சாமியை பற்றி சொல்லியிருப்பேன். ஒரு ஹோட்டலில் வேலை பார்ப்பார். அவரை யாரை வந்து அவரை சுயமரியாதை கீழுக்கு வர மாதிரி யாராவது பேசிட்டாங்கன்னா அவர் கோவிச்சுட்டு வந்துடுவார். இல்லைன்னா போய் நான் ஜெயிலுக்கு கூட போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்துடுவார். காவல்துறையில் அப்படி வந்து அவர் வந்து சொல்லி ஒன்று அவங்களா வந்து கேட்குறது, இன்னொன்று இவங்களா கேஸ் போடுறது, ரெண்டுமே அந்த சமயம் paalsaami மாதிரி அபூர்வ கேஸுகள் எல்லா சிறைகள்லையுமே எல்லா காலத்துலேயுமே இருந்தாங்க. இப்போ சென்னை சிறையில் ஒருத்தர் இருந்தார். அவர் ஐயர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பிராமின். அவர் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசக்கூடியவர், பொக்கவாய் கிழவனாக இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன்னா நான் 50 வருஷமாக சிறைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த திருட்டு வழக்குகளில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க பெரும்பாலும் அந்த இதை வர மாட்டாங்க. ஒன்று இவங்களா திருடுவாங்க, இல்லைன்னா போலீஸாக திருப்பி திருப்பி பொய் கேஸ் போட்டுக்கிடுவாங்க. அது அல்லது உள்ளே இருந்தானா ஏதோ சாப்பாட்டுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் ஓடும் அப்படிங்கிற அப்படி வரக்கூடியவங்க வந்து சிறையிலையும் விசுவாசமாக வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சிறை நிர்வாகத்துக்கு உதவியாகவும் சக கைதிகளுக்கு உதவி அது இருக்கிறவங்க. இப்போ நான் சொன்ன சென்னை புழல் சிறையில் இருந்த ஒரு அவர் பேர் எனக்கு தெரியலை, அவர் ஒரு பிராமின். அவர் வந்து கைதிகளை கோர்ட்டுக்கு அனுப்புகிற வேலைகள்லாம் அவர் தான் பார்ப்பார். கைதிகளை அந்த வாரண்ட் எல்லாத்தையும் பிரித்து பார்க்குறது, அந்த வேலைகளை அவங்களெல்லாம் கோர்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு போகிறது, இந்த ப்ராப்பராக அந்த வேலைகள்லாம் அவர் தான் செய்வார். மதுரையும் அதேமாதிரி கோபால்னு சொல்லி ஒரு வயதான ஆள் இருந்தார். அவரும் அந்த மாதிரி கேரக்டர். paalsaami வந்து கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர். அவர் அந்த துப்புரவு பணிகள் தான் அவர் செய்வார். அவர் கல்வி அறிவு எதுவும் இல்லாதனால இந்த மதுரையில் இருந்த கோபாலுங்கிறவர் வந்து அந்த கைதிகளை போய் கூப்பிட்டுட்டு வந்து கோர்ட்டுக்கு வந்து விடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வார். இவங்களோட வந்து வெளியில் அவங்களுக்கு வந்து போதியமாக ஆதரவு இல்லை அல்லது வேலை நிலைமை இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல், சிறை சூழல் தான் அவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்னு அவங்களா நினச்சிக்கிட்டு வந்துடுறாங்க.
சார், பால்சாமியை பொறுத்த வரைக்கும் அவங்க உள்ள வரும்போது எப்பயுமே ஒரு புது சட்டை, புது வேட்டி, புது துண்டு போட்டுட்டு வர மாதிரியும், உள்ள வந்த உடனே எனக்கு இதெல்லாம் வேண்டாப்பா, இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு எனக்கு இந்த கைதிகளுடைய உடை இருக்கும் இல்லையா, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரியும் எழுதியிருந்தீங்க.
ம் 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 ம்
கைதிகளோட உடை அப்படின்றது இந்த மாதிரி ஒரு வருட கால சிறை கைதிகளுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க.
ம்
எதுக்காக சிறை கைதிகளுடைய உடையை வந்து அவங்க விரும்பி கேட்டாங்க சார்?
ம் இல்லை, அதுக்கு ஒன்றும் பெரிய காரணமெல்லாம் இல்லை.
இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குங்களா?
அவர் வரும்போது அவர் வந்து நான் எழுதியிருப்பேன், அவர் வந்து கேஸ் போட்டு வந்தோம்னா அவன் போலீஸ்லேயே ஒரு வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்துருவாங்க. அவர் சாப்பிட நல்லா பிரியாணியெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க, பீடி சிகரெட்டெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மாப்பிள்ளை மாரி அவர் வருவார். அவர் அந்த சிறைக்கு வரும்போது மட்டும்தான் அப்படி ஒரு புது தோரணையாக புது ட்ரெஸ்ஸை உடுத்து வருவார். உள்ளே வந்த உடனே அவர் நேராக அட்மிஷன் எடுத்து முடிஞ்சோன்னா முதல் நாள் அந்த ட்ரெஸ்ஸோடு இருப்பார். அடுத்த நாள் அதை அப்படியே எடுத்து மடித்து குளத்திங் ஸ்டோரில் கொண்டு வந்து கொடுத்துருவார். கொடுத்துட்டு அந்த பழைய துணி இருக்கும், அந்த பழைய துணி அவர் எடுத்து போட்டுவிடுவார். அது பிரச்சனை கிடையாது. அவருக்கு இருக்கிற அவர் கோர்ட்டுக்கு போகும்போது அடுத்த மாற்று உடை வேணும் இல்லையா? இந்த உடையோட அவர் இருந்தாருன்னா அவர் துவைச்சி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் மாற்று உடை வேணுங்கிறதுக்காக இதை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த பழைய துணியை எடுத்து துவைச்சி போட்டுருவார். இது துவைச்சி இன்னொரு பழைய ட்ரெஸ்ஸும் கூட வாங்கிக்கிடலாம். யூனிஃபார்ம், அந்த கைதிகள் ட்ரெஸ், அது தண்டனை கைதிகளுக்கு தான் அந்த ட்ரெஸ் உண்டு, விசாரணை கைதிகள். ஆனால் இவர் அங்கே வேலையெல்லாம் செய்வார், நிர்வாகத்துக்கு விசுவாசமாக உழைக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அதை கொஞ்சம் கண்டு காணாமல் விட்டுருவாங்க, துணிமணியை கொடுப்பாங்க. அந்த ட்ரௌசர் தான் அவர் வந்து உடுத்துட்டு உடனடியாக வேலையில் இறங்க ஆரம்பிச்சிடுவார். அந்த வளாகம் பூரா கூட்டுறது, சுத்தம் பண்ணுறது, அவருக்கு தேவை வயிறு நிறைய சாப்பாடு. அந்த சாப்பாடு அவர் சாப்பிட்றது அதில் எழுதியிருப்பேன். ஒரு தட்டை வந்து ஈயத்தட்டை அப்படியே பள்ளமாக்கி குழியாக சட்டி மாரி ஆக்கிடுவார்.
பள்ளம் பண்ணி.
அது பல தடவை அடுப்பாகவும் பயன்படும். அந்த கட்டி இவருக்கு ஒரு கட்டி அச்சி சோறு பத்தாது, 2-3 அச்சி சோறு சாப்பிடுவார். இன்னும் கொடுத்தாலும் சாப்பிடுவார். சாம்பாரை கரைச்சி தான் அப்படி சாப்பிடுவார். அப்படி ஒரு பொக்கவாய் கிழவன். அப்படியே சாப்பிட்டு போனால் கடுமையான வேலை, கொஞ்சம் கூட ஓய்வு அவர்கிட்ட சும்மாவே இருக்க மாட்டார். அந்த சாப்பிட்டு கொஞ்ச நேரம் மதிய நேரம் படுத்து கொஞ்ச நேரம் இருப்பார். அதுக்கப்புறம் அவராக எந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி ஒரு வினோதமான கேரக்டர் தான் அவர். அதில் அந்த பசும்பொன் பாண்டியனும் பசும்பொன் தேவரும் பால்சாமியும் தான் அந்த இதுக்கு தெரியுமா.
ம்.
அது என்ன ஆகும்னா, அவர் ஒரு இடத்த தாண்டி வரும்போது பூராமே ஒரு இடத்த தொட்டு கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு வருவார். எனக்கு அது என்னன்னு தெரியல. அப்புறம் அவராக வந்துட்டு வாயுகளை புலம்பும்போது சொல்லுவார், தேவரையா என் தெய்வம், தேவரையா என் தெய்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. அந்த அலுப்பு முறிக்கும் போது, சோம்பல் முறிக்கும் போதெல்லாம் இதை தான் சொல்லுவார். அப்போ நான் வந்துட்டு கேட்டேன், முத்துராமலிங்க தேவர் இருந்த அவர் சொன்னார், நான் வந்து முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு மட்டும்தான், எங்கள் தெய்வத்துக்கு மட்டும்தான் நான் ஆடலி வேலை பார்த்தேன், வேறு யாருக்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னு. அவர் வேறு யாருக்கும் ஆடல் வேலை செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்போ நடந்ததுன்னா 1940களில் நடந்தது. நான் பார்க்கும்போது 85களில் பார்க்கினேன். அப்போ அவர் சொல்கிறார், இதெல்லாம் அந்த காலத்தில் அவர் சொன்னது. நான் அதுலேருந்து நான் அப்பமிருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், நான் யாருக்கும் வேறு ஆடலி வேலைலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு.
இந்த ஆர்டர்லி வேலைகள், தோட்டி வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருந்தீங்க.
ஆமாம்,
இந்த தோட்டி வேலைகள்னா என்ன சார்?
அது துப்புரவு பணிகள் செய்கிறதுக்கு வந்து சிறையில் அப்படி தான் தோட்டின்னு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சொல்கிறாங்க. அது வழக்கு சொல்லாவே சிறை மொழியில் ஆயிடுச்சு. அந்த வேலைகள் செய்கிறது துப்புரவு பணி செய்கிறவங்க தான் அந்த வேலைகள் செய்கிறாங்க. இவர் வந்து துப்புரவு பணி செய்யக்கூடிய சமூகம் இல்லை, இருந்தாலும் அவர் விரும்பி செய்கிறார். ஆனால் எந்த கைதியாவது இருந்தாலும் என்னோட செல்லில் உள்ள கக்குசை கழுவு அப்படின்னு சொன்னால் செய்ய மாட்டாப்புல. அவருக்கு துணியை துவைச்சி போட்டுனா செய்ய மாட்டாப்புல. நான் என் தேவரையாவுக்கு மட்டும்தான் நான் ஆடலியாக இருந்திருக்கேன், வேறு யாருக்கும் செய்ய மாட்டேன் அப்படின்னு கராராக சொல்லுவாப்புல. அப்படி ஒரு வினோதமான கேரக்டர் அவர். அப்படி தான் அவர் இருந்திருக்கிறார்.
சார், அதே மாதிரி சிறைத்துறை தலைவர் வந்து ஒரு முறை உங்ககிட்ட கேட்கும்போது பசும்பொன் தேவரையா எங்க அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு அது தெரியும், இருந்தாலும் வந்து நீங்க சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நீங்க அந்த இடத்த சொல்லாததுக்கான காரணம் என்ன சார்?
என்னன்னா, இப்போ எல்லா சிறைகள்லையுமே வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளோட படங்கள் வரைவாங்க.
தேச தலைவர்களோட படங்கள் வரைவாங்க. இப்போ அப்துல் கலாம் படமெல்லாம் நிறைய இடங்களில் வரைவாங்க. அந்த மாதிரி தேச தலைவர்கள் படங்கள்லாம் வரைஞ்சி வச்சிருக்கிற படம். மதுரை பாளையங்கோட்டை மாரி சிறைகளில் வந்து தேச தலைவராகவும் சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்கிற பேரில் நிறைய இடங்கள்ல முத்துராமலிங்க தேவரோட படங்கள் நிறைய வரைஞ்சிருந்தாங்க. அது பின்னாடி அது பல பிரச்சனைகள் கைதிகளுக்குள்ளே உருவாகி இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு வெளியிலே அந்த மாதிரி சிலைகள் வைக்கும்போது அவமானப்படுத்துறது, இந்த மாதிரி தலைவர்கள் சிலைகள்லாம் அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கு இல்லையா? அதேமாதிரி இப்போ மதுரை மத்திய சிறைகள்லையுமே dhevar jainthi நடக்கிற காலகட்டங்களில் நாங்கள் வந்து முதல்ல அவங்கள நாங்கள் குரு பூஜை அன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது வந்து எங்கள் செலவில் எல்லாருக்கும் பாயசம் கழிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் சில பேர் அதை அனுமதித்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அந்த பூஜைக்கு நான் பூ வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அதை எதிர்த்து மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதை வந்து வேண்டாம், இனிமேல் அப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்க பல எதிர்ப்பு, அதை சில நேர்மையான அதிகாரிகள் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. படங்களும் வந்து அந்த மாரி வரைஞ்சி அந்த படங்களை தட்டை கழுவி தண்ணி அதில் ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை ஆயிரும். இப்படி இதுகள்லாம் இருக்கிறனால இந்த படங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சிக்கு அப்புறம் இதெல்லாம் மதுரையில் வந்து சில காவலர்களும் சில அதிகாரிகளும் ரொம்ப துணிச்சலாக முடிவெடுத்தாங்க. எந்த தலைவர் படம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லா படமும் அழிச்சிட்டாங்க. அப்படி இங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலை, இங்கே ஒரு சிறை அமைதி கெடுத்துடும். சுதந்திர போராட்ட தியாகி தான் மக்களோட தலைவர்கள் தான் அவங்க. ஆனால் ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மாதிரி உள்ளுக்குள்ள கைதிகளுக்குள்ள அவங்களுக்குள்ள கோஷ்டி மனப்பான்மை வளருது. அது சிறையில் வந்து அமைதியை, பொது அமைதியை கெடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக அது கவனமாக இருந்தால் படங்கள்லாம் அழிச்ச ஒரு சூழலில் அவர் இருந்த செல்லு வந்து paalsaami தேவர் மூலமாகவும் தெரியும். இன்னொரு முக்கியமாக ஒரு பாட்ஷா பாய்ங்கிற ஒரு மூத்த, ஆமாம், அவரும் அதை சொல்லியிருக்கிறாரு.
முன்னாள் jailer.
அப்போ அது உறுதியாயிருது அந்த இடம். இப்போ அந்த இடம் இல்லை, வேற ஒரு இடத்துல அதை கட்டடத்தை இடிச்சிட்டாங்க சிறைக்குள்ளேயே. அது முத என்கிட்ட கேட்கும்போது இருந்தது, இப்போ கிடையாது, அந்த அறை இல்லை. அதை பர்டிகுலர் அவர் வந்து டிஐஜி என்கிட்ட கேட்குறாரு, அது எந்த அறைன்னு சொல்லும் போது, இல்லை சார் மன்னிக்கணும், அதை சொன்னோன்னா அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வர்றவங்கெல்லாம் அந்த நினைவு சின்னமாக்கணும்னு சொல்லுவாங்க, அப்புறம் அதில் பல பிரச்சனைகளை ஜெயில் நிம்மதியாக இருக்க முடியாது சார், ரைட் ரைட் நல்ல வேலை நீங்கள் யாருக்கும் சொல்லாதீங்கன்னாரு. இப்போ அதுக்கு தேவையும் இல்லாமல் போயிடுச்சு.
அந்த இடம் இப்ப வந்து தகர்க்கப்பட்டுடுச்சு. அதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்குமே உங்களை தாண்டி இப்ப வேற யாருக்கும் தெரியாது இல்லைங்களா?
பெரும்பாலும் தெரிஞ்ச மாதிரி யாருக்கும் இல்லை, இல்லைன்னா சொல்லியிருப்பாங்களே, யாருக்கும் தெரியலை. அது வந்து அந்த paalsaami அந்த இடத்த கடக்கும்போது அந்த இடத்த தொட்டு கும்பிட்டுட்டு போனதும், அப்போ வந்து அது வேற ஒரு பயன்பாட்டில் இருந்தது அந்த இடம். அதுக்கப்புறம் அது மாறிடுச்சு. அப்போ இது திருப்பி அதை கேட்டு அதை சொல்லணும்னா அதனால சொல்லணும். இப்போ வந்து அதை அந்த சிறையை புதுப்பிக்கிறதுக்காக வந்து அந்த இடம் அதை எடுக்கப்பட்டிருக்கு. அதனால இப்போ இல்லை, அந்த பிரச்சனை கிடையாது.
சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி jailer அனுபவம் குறித்து பல விஷயத்தை எங்க கூட பகிர்ந்து இருக்கிறீங்க. நன்றி சார்.
மகிழ்ச்சி. கேள்விகளும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. மகிழ்ச்சி.
நன்றி நன்றி சார்.
ரத்தமும் சதையும் நிறைந்த சிறை வாழ்க்கையின் சுவடுகள். கதையல்ல, கற்பனை அல்ல, மெய் சிலிர்க்கும் சாட்சி பதிவுகள்.
16 வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் வெளி உலகத்தை பாக்குறாரு. அவர் எப்படி அந்த வெளி உலகத்தை அணுகுவாரு அப்படின்றப்போ நீங்க அதுல கீழே எழுதியிருப்பீங்க கணேசன்.
அப்போ அந்த பகுதியில் செல்லூரில் என்றைக்குமே இன்னும் 2 பேரும் அவங்கக்கிட்ட அடிபட்டு ஓடிடுறாங்க.
நம்ம கணேஷ்
கணேசனோட 4-5 பேர் வராங்க, 5 பேர் வராங்க.
5 பேர் வராங்க.
இதில் ஆனால் குத்துனது கணேசன் இல்லை.
40 ஆண்டுகால jailer அனுபவங்களின் பிரத்யேக தொகுப்பு.
சிறைச்சாலையிலெல்லாம் ஓரின சேர்க்கை நடைபெறுது அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து கேட்டிருந்தோம்.
இப்போ நாங்கள் வேலைக்கு சேர்ந்த புதுசெல்லாம் ரொம்ப மோசமான நடைமுறை இருந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், பக்கத்தில் பெண் சிறை இருக்கும். திடீர்னு சத்தம் கூச்சல் கேட்கும். உடனே இங்கேருந்து காவலர்கள் லத்தியில் எடுத்துகிட்டு போவாங்க.
சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள். அப்படி சிறையில நீங்க பார்த்த நட்சத்திரம் யாரு?
நாகு கோனாருங்கிறவர் சிறைக்கு போகும்போது அவர் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறாரு.
ம்.
இவருக்கு மட்டும் கேட்கும்போது ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டு கேட்பாங்க. காவலரை கத்தியால் குத்தி பயனட்டால் குத்திட்டாப்புல. ஸ்ட்ராங்கஸ்ட் கார்டுனா என்னன்னு உனக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் பண்ணேன். அதுக்காக இப்படி செய்யலாமா?
ஒரு ஜெயிலரின் வாக்குமூலம் புதிய தொடர்.